வணக்கம். நான் பிறந்தது சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் நாமனூருங்கிற ஒரு சின்ன கிராமம், சிவலிங்கபுரம் சொல்லப்போனால். அப்பா வந்து மீன் வியாபாரி. திருமணத்துக்கு அப்புறம்தான் வாழ்க்கைனா என்னன்னே தெரிஞ்சுது. வந்து தாய் மாமாவே மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. மலேசியாவில் இருந்தாங்க. பெரிய செஃப் அவங்க. டெய்லரிங் கிளாஸ் போகிறேன் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன். அது ஒரு 8 months கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப எங்கள் வீட்டுக்காரர் ரிட்டன் வர்றாரு 1 இயரில். வரப்போ நான் நல்ல டெய்லர் ஆகிட்டேன். நாமனூருங்கிற ஒரு ஊரில் ஒரு டெய்லர் கடை போடுறோம். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுவேன். சீட்டி பிடிப்பேன். அதை வந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சமாக கொடுப்பேன். ஒரு 2 காசு வட்டி அந்த மாதிரிலாம். எப்போ என்னோட 22வது வயசுல இந்த பிஸ்னஸ், அப்படி சின்ன சின்ன பிஸ்னஸ் ஏதோ ஒன்று செய்யணும், அது உதவியாகவும் இருக்கணும் அடுத்தவங்களுக்கு, நம்மளுக்கும் பணம் வரணுன்ற மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்கும். ஃபாரின்ல இருந்தாங்க, பணம் காசு மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். வீடு கட்டலாம், நகை வாங்கலாம், பெரிய பிரம்மாண்டமாக வாழலாமே தவிர ஆனால் வாழ்க்கை வாழ்ந்திருக்க மாட்டோம். ஸோ அது எனக்கு பிடிக்கல. அதனால எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப அடம் பிடிச்சி 2008 வர வச்சுட்டேன். எலக்ட்ரிக் பைக் ஷோரூம் வைக்கலாம், சிவகங்கையில் ஷோரூம் ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் திரும்ப எனக்கு கை கொடுத்தது வந்து டெய்லரிங் தான். மதுரையில் பாண்டியன் ஹோட்டலில் செப்பா ஜாயின் பண்ணுறாரு. நம்ம மதுரைக்கு புலம்பெயர்றோம். அப்போவும் வந்து இங்கே டெய்லரிங் பண்ணுறேன், சார் வந்து செப்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கையில் இந்த கவரிங் தொழில் இப்போ 2018லேருந்து நான் இந்த கவரிங் தொழிலில் இருக்கிறேன். எப்படி வந்தது அப்படின்னு எங்களுடைய சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா நகைகள் இருக்கணும், நகைகள் போட்டுட்டு தான் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியும். நம்மளுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கும். எனக்கு இருந்தது. அப்போ சரி கவரிங்லையாவது வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவரிங் கடையை தேடி வரேன். போத்தீஸ்க்கு ஆப்போசிட்ல மேலமாசி வீதியில ஒரு கடையில கவரிங் நகை வாங்குறேன். தொழில் குரு அவர் சந்திரசேகர் சார். ஒரு 6-7 கடை மதுரையில வச்சிருக்காரு, கேரளா கவரிங்கிற பேர்ல. 25 பெண்கள் வேலை செய்யறாங்க அவர்கிட்ட. நிறைய பேசுவேங்க, எங்க போனாலும் எனக்கு வந்து பேசுறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அடுத்து நான் போட்டிருக்க ஜுவல்லை பார்த்து என்னோட சொந்தக்காரங்க கேட்குறாங்க, எங்கே வாங்கின, இது மாதிரி எங்களுக்கும் வாங்கணும் அப்படிங்கையில அவங்கள அழைச்சிட்டு போகிறேன் ஒரு 2 தடவை. அப்போ அறிமுகம் ரொம்ப க்ளோஸ்ட் ஆயிடுது. எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை சார், இது நல்ல பிஸ்னஸாக இருக்குது, பண்ணலாமா, ஒரு 10 lakhs தேவைப்படும் அப்படின்னாரு. அப்போ நம்மளுக்கு தோடு காதில் போடுற கம்மல் கிடையாதுங்க தங்கத்தில். அப்படியான சுச்சுவேஷன் அப்போ வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப நல்லா இருந்தோம், பிஸ்னஸ் பண்ணுறோம் பிஸ்னஸ் பண்ணுறேன்ட்டு லாஸ் ஆயிட்டோம்ல, ஜீரோ. நம்ம வாழ்க்கை திரும்ப ஆரம்பிக்கிறது ஜீரோல இருந்து ஆரம்பிக்குது. அப்படிங்கையில நம்ம பண்றதெல்லாம் வச்சு நம்ம பிள்ளைங்களை வளர்க்கலாம், பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணுங்கிற ஒரு மைண்ட் தாட் இருந்துட்டே இருக்கிறதுனால அவங்க நல்ல ஸ்கூல்ல படிக்கிறாங்க. இது மட்டும் தான் நம்மளால பண்ண முடியும். அப்படிங்கையில சார் அப்போ முடியாது சார், எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றேன். அந்த மனிதர் வந்து சொன்னாரு, எதுக்கு சொன்னாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அவர் சொன்னாரு, இந்த முகம் சம்பளம் வாங்குற முகம் கிடையாது, கொடுக்குற முகம் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருந்தது, ரொம்ப ஆசையா இருந்தது. அந்த அந்த வார்த்தை பளிச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. அப்ப எனக்கு உதவி பண்ணுங்க நீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன் அவர்கிட்ட. அப்ப அவர் சொல்றாரு, என்னம்மா உதவி வேணும், பணம் காசா நான் கொடுக்க மாட்டேம்மா, மீனை வந்து சாப்பிட கொடுக்காதீங்க சார், பிடிக்க கத்துக் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அது வந்து அவருக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்ததுதான். குறைஞ்சது ஒரு 3 lakhs வேணும். கஷ்டமா இருந்தது மனசுக்கு, எப்படி ரெடி பண்றது? அப்துல் கலாம் சார் சொன்னார் இல்லையா, நீங்க காங்கிற கனவு உங்களை தூங்க விடக்கூடாது அப்படின்னு. அது எனக்கு நடந்ததுங்க. அன்னைக்கு தூங்க முடியல என்னால். வீட்டுக்கு போயிட்டேன். அவர்கிட்ட பேசிட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு ஒரே யோசனை. இப்போ திடீர்னு கிளிக் ஆகுது. எங்கள் அப்பா வந்து இங்கேருந்து மதுரையிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டருக்கு அப்பால எங்கள் சொந்த ஊருன்னு சொல்கிறேன் இல்லையா, அங்கே அந்த கிராமத்தை சுற்றி ஒரு டவுன் இருக்குதுங்க, மதகுப்பட்டிங்கிற ஒரு ஊர். அந்த டவுனில் எங்கள் அப்பா ஒரு கடை பிரித்து பால் தயிர் அதெல்லாம் விற்றுட்டு ஐஸ்கிரீம் அதெல்லாம் விற்றுட்டு ஜாதகம் பார்ப்பாங்க. எங்கள் அப்பா ரொம்ப நல்லா பார்ப்பாங்க. ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஞாபகம் வருது எனக்கு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரிப்பா அப்படின்னு சொன்னால், தாராளமாக வச்சுக்கடா, உனக்கு இல்லாததா, நீங்கள் என்ன யூஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க. பண்ணு அப்படின்னு சொல்லி வச்சோடனே இவருக்கு ஃபோன் பண்ணுறேன், என்னுடைய குருநாதருக்கு. ஏம்மா இங்கேருந்து 60 கிலோமீட்டருங்கிற எப்படிம்மா டெய்லி போயிட்டு போயிட்டு வருவ அப்படின்னு கேட்குறாரு. அதை நான் பார்த்துக்கிறேன் சார். அப்புறம் எங்கள் அப்பா கடையை போய் பார்க்குறாரு. ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்தாரு கடையில். எங்கள் அப்பா கிட்ட ஜாதகம் பார்க்க நிறையா லேடிஸ் இருக்காங்க, வரிசையில் உட்காந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு பத்திரப்பதிவு ஆஃபீஸ் இருக்குது, பத்திரம் எழுதுகிற ஆஃபீஸு. ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு சரியான இடமா வந்து ஒரு 1 lakh வேணும்ட்டாரு. கண்டிப்பாக வேணும் இல்லைங்க. 10 lakhsலேருந்து 3 lakhs ஆகி 1 lakh ஆயிருக்கு. அதை கூட திரட்ட முடியாட்டி நான் ஏன் பிஸ்னஸ் பண்ணணும்? ஒரு வழியாக அதையும் திரட்டி அவர் கையில் கொடுத்தாச்சுங்க. அவர் எல்லாமே திங்ஸ் எல்லாம் கொடுத்து நகையெல்லாம் கொடுத்து எனக்கு ஒரு கடை, சின்ன கடையாக ஒன்று 2018 மார்ச்சில் அந்த கடை முதல் முதலாக நான் அங்கே தான் ஓப்பன் பண்ணுறேன். 2018 மார்ச்லேருந்து 2022 நவம்பர் வரைக்கும், அக்டோபர் வரைக்கும் நான் ரெகுலராகவே டெய்லி மதுரைக்கும் மதகுப்பட்டிக்கும் அப் அண்ட் டவுன், காலையில் 1.5 மணி நேரம், சாயந்தரம் 1.5 மணி நேரம் அலைஞ்சிருக்கேன். என்ன ஏன் அப்படின்னா நான் அவ்வளோ லவ் பண்ணேன் என்னோட பிஸ்னஸை. நான் இதில் சாதிக்கணும், இன்னும் இதில் இன்னும் மேலே மேலே மேலே. மதுரையில் இருந்தது. மதுரையில என் பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க. காலையில் எந்திரிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு என் பிள்ளைங்களை அனுப்பி என் கணவருக்கு தேவையானதெல்லாம் பண்ணி எல்லாமே இங்கே பண்ணிட்டு நான் 9:15க்கு பஸ்ஸு பிடிப்பேன். 10:15 10:30க்கு நான் மதகுப்பட்டியில் இருப்பேங்க. 10:30க்கு அப்புறம் நான் அங்கே எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப 7 மணிக்கு பஸ் ஏறுவேன். இங்கே 8:30 மணிக்கு வருவேன். ஏன்னா என் பிள்ளைங்க வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க டியூஷன் போயிடுவாங்க. டியூஷன் போயிட்டு அவங்க வர்ற டைமுக்கு நான் வந்து அவங்களுக்கு சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். ஸோ ஒரு வீட்டுல என்னெல்லாம் பண்ணணுமோ அதையும், பிஸ்னஸில் என்னெல்லாம் பண்ணணுமோ அதையும் நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். எதையுமே நான் விட்டு கொடுத்ததில்லை. இதுக்காக அதையும் அதுக்காக இதையும் நான் விட்டு கொடுத்ததில்லை. என்னால் முடிஞ்சது. ஏன்னா என்னோட வெறி அது.
எனக்கு பிடிச்சு நான் ரொம்ப லவ் பண்ணேன், குடும்பத்தை லவ் பண்ணுறேன். அதே மாதிரி நான் ஒரு இடத்த அடையணும், அதுக்கு நான் போராடித்தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்போத்தான் இந்த பிரபஞ்சம் எனக்கு அதை கொடுக்கும். நாங்கள் கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காதுங்க. அதுதான் உண்மை. கஷ்டப்பட்டு நம்ம அடைகிற வெற்றி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு டேஸ்டே தனிங்க. இல்லை, எங்கள் அப்பாவும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தாங்க. காலையில் அவங்க கடை திறந்துருவாங்க 8 மணிக்கு. அதே மாதிரி நைட்டு 8 மணிக்கு தான் கடை அடைப்பாங்க. என்னோட குருநாதர் பார்த்துட்டே இருக்காரு. அவருக்கு ஏஜ்டு ஒரு 73 வயசாயிடுச்சு. எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டாரு. இனிமேல் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அவருக்கு பையன் வந்து ரொம்ப பெரிய இடத்துல வேலை செய்கிறாரு, அவருக்கு இந்த பிஸ்னஸ் தேவையில்லை அப்படிங்கிறதுனால எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ மேலமாசி வீதியில் நான் அவரை முத முத சந்தித்த கடையை அவரால் ஏன்னு தெரியல, அதே முதல் பிரான்ச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த கடை அவருக்கு. ஸோ அதனாலயா கூட இருக்கலாம், சென்டிமெண்டால அந்த கடையை வந்து மூட முடியல, அவரால் பார்க்கவும் முடியலை. இன்னொரு கடை அவர் வச்சிருக்காரு, அது நல்லா போயிட்டு இருந்ததுனால அந்த கடையை வந்து அவர் பார்க்குறாரு. இந்த கடையை பிள்ளைங்களை வச்சு, வேலைக்கு உள்ள பிள்ளைங்களை வச்சு பார்க்கையில இந்த கடை ரொம்ப நஷ்டத்துல போகுதுன்னு கணக்கு காமிக்கிறாங்க. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, பண்ணி இந்த கடையை நீங்கள் டேக் ஓவர் ஆகிக்கோங்கம்மா, நீங்கள் எடுத்துக்கோங்க கையில் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எப்படி சார் நஷ்டத்தில் போகுதுன்றீங்க, நான் எப்படி சார் பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, இத்தனை வருஷம் நீங்கள் எவ்வளோ போராடி இதை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த கடையை நான் உங்கள் பொறுப்பில் தரேன், மாதம் எனக்கு இவ்வளோ நீங்கள் கொடுக்கணும், உங்களால் முடியும் அப்படின்னு ஒரு தொகை சொல்கிறாரு. ரொம்ப பயமாக இருந்தது அப்போ. 60 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் 120 kilometre ஒரு நாளைக்கு போயிட்டு வர்றதுக்கு இதில் முடியும் அப்படின்ற ஒரு ஏதோ நம்பிக்கை என் மேலே இருந்த எனக்கு நம்பிக்கை, அவர் என் மேலே வச்ச நம்பிக்கை. அப்படியாக அந்த கடைக்கு நான் வந்துட்டேன். மதுரையில் ஒரு கடை 15,000 ரூபாய் லாஸ்ட்ல போகுதுன்னு சொன்ன கடையை இன்னைக்கு மிக பிரமாண்டமாக்கி வச்சிருக்கிறேன். அந்த கடையில இருந்து தான் இது 3வது பிரான்ச். நான் இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அது 3வது பிரான்ச். மதுரையில வந்து கடை வச்சு 2 வருஷம் இன்னும் ஆகலை, பட் 3வது பிரான்ச்சில் நான் உட்காந்துட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா என்னுடைய எண்ணம்னு தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். நான் என்னவாகணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணனோ அதுவாக நான் ஆகி இங்கே உட்காந்துருக்கேன்னு நான் நம்புறேன். இதுக்கு நிறைய உறவுகள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் நம்ம என்னவாக நினைக்கிறோமோ அது வந்து நம்மளை தேடி வந்து கிடைக்கும். அதுக்கு நான் ஒரு உதாரணம். நம்ம எண்ணமும் செயலும் சரியா இருந்துச்சுன்னா எல்லாமே சரியா அமையும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ரொம்ப நன்றி.